Hello friends, welcome to my channel PRIYA'S KITCHEN. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஆட்டுக்கால் சாம்பார் டேஸ்டியாக எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டேப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது சாம்பார் வைக்கிறதுக்கு நான் ஒரு கப் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணி குக்கரில் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பூண்டு தோல் உரித்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது இதெல்லாமே மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ லிட்டு போட்டு மூடி 3 விசில் வர வரைக்கும் வச்சிடலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்கு. இதை நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஆட்டுக்கால் வேக போட்டுக்கலாம். குக்கரில் ஆட்டுக்கால் சேர்த்துட்டு அது மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதில் நம்ம ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது லிட்டு போட்டு மூடி 5லேருந்து 6 விசில் வரைக்கும் நம்ம ஆட்டுக்காலை வேக வச்சுக்கலாம். இப்போது சாம்பாருக்கு தேவையான புளி ஊற வச்சுக்கலாம். நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்திருக்கேன். அதை தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இப்போது 6 விசிலுக்கு அப்புறம் நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக பஞ்சு மாதிரி ஆட்டுக்கால் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ வாங்க சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம கடாய் வச்சுக்கலாம். இப்போ அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அதில் நம்ம ஒரு கப் வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் ஒரு கப் தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் அதில் நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம 2.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்க்க போகிறோம். நம்ம வேறு எந்த மசாலாவும் சேர்க்க போகிறதில்ல, மிளகாய் தூள் மட்டும்தான் சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம இப்போ இதில் மசிச்சு வச்சுருக்க பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு நல்லா திக்காக இருக்குது. ஸோ நம்ம கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு 5 to 10 minutes இதை கொதிக்க விட்டுடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதில் நம்ம வேக வச்சுருக்க ஆட்டுக்காலை சேர்த்துக்கலாம். நம்ம வேக வச்ச ஆட்டுக்கால் தண்ணியையும் நம்ம இதிலே சேர்த்துக்கிறோம். அதில் நிறையா சத்து இருக்குது. ஸோ அதை வேஸ்ட் பண்ணாமல் அதையும் சாம்பார்லேயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது இதை ஒரு 5 to 10 minutes கொதிக்க விட்டுறலாம். நல்லா ஒரு லிட்டு போட்டு மூடி கொதிக்க விட்டுறலாம். பாருங்கள், சூப்பராக கொதிச்சு வந்துருச்சு ஆட்டுக்கால் சாம்பார். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டியான ஆட்டுக்கால் சாம்பார். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது ரைஸ், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். பாய்.